சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன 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 பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை வளராதே அர்ச்சனை செய்வோம் நீ வா வா. மல்லிகை முல்லை மலராதே அர்ச்சனை செய்வோம் நீ வா வா. மாதவனே ஆதவனே யாதவனே நீ வா வா வா. மாதவனே ஆதவனே யாதவனே நீ வா வா வா. சின்ன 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 பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீன சரண்ய நீ வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீன சரண்ய நீ வா வா. காலமெல்லாம் முன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா. காலமெல்லாம் முன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா. சின்ன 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 பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.